வணக்கம். வாழ்க்கையின் சுமைகளை தனியாகவே சுமந்து சோர்ந்து போயிருக்கிறீர்களா? எல்லாவற்றையும் நீங்களே கட்டுப்படுத்த வேண்டும், எல்லாவற்றையும் நீங்களே சரி செய்ய வேண்டும் என்ற ஒரு இடைவிடாத போராட்டத்தில் களைத்து விட்டீர்களா? எதிர்காலத்தை பற்றிய கவலை, கடந்த காலத்தின் வேதனை, நிகழ்காலத்தின் அழுத்தம், இவையெல்லாம் உங்கள் தோள்களில் ஒரு பெரிய மலையைப் போல கணக்கிறதா? இந்த உணர்வு எல்லோருக்கும் வரக்கூடியது. ஆனால் இந்த சுமையை நீங்கள் தனியாக சுமக்க வேண்டிய அவசியம் இல்லை. எல்லாவற்றையும் கட்டுப்படுத்தும் பொறுப்பு உங்களுடையது மட்டுமல்ல. ஒரு பேரன்பு கொண்ட சக்தி, இந்த பிரபஞ்சத்தின் ஆற்றல் உங்களை எப்போதும் அரவணைத்து வழிநடத்த தயாராக இருக்கிறது. அதனிடம் உங்களை ஒப்படைக்கும் ஒரு கலைதான் சரணாகதி. இந்த இருபது நிமிடங்களில் அந்த போராட்டத்தை விட்டுவிட்டு பிரபஞ்சத்திடம் உங்களை முழுமையாக ஒப்படைப்பதால் கிடைக்கும் ஆழமான அமைதியையும் எல்லையற்ற விடுதலையையும் நாம் ஹம்கே உணரப்போகிறோம். இது கட்டுப்படுத்துவதை விட்டுவிட்டு நம்புவதற்கு உங்களை அனுமதிக்கும் ஒரு அழகான பயணம். வாருங்கள், இந்த அமைதியான பயணத்தை நாம் ஒன்றாக தொடங்குவோம். ஆரம்ப கட்ட தளர்வு. உங்களுக்காக இந்த நேரத்தை ஒதுக்கியதற்கு முதலில் உங்களுக்கு நீங்களே நன்றி சொல்லிக் கொள்ளுங்கள். இப்போது சில நிமிடங்களுக்கு உங்களை சுற்றியுள்ள உலகத்தை மறந்துவிட தயாராகுங்கள். உங்களுக்கு மிகவும் வசதியான, தொந்தரவு இல்லாத ஓரிடத்தை கண்டுபிடித்து அமர்ந்து கொள்ளுங்கள். தரையில் சமணமிட்டு அமரலாம், அல்லது ஒரு நாற்காலியில் உங்கள் பாதங்கள் தரையில் பதியும்படி அமரலாம். உங்கள் முதுகுத்தண்டு நேராக இருக்கட்டும், ஆனால் இறுக்கமாக வேண்டாம். உங்கள் தோள்பட்டைகளை தளர்த்தி கைகளை உங்கள் மடியில் இயல்பாக வையுங்கள். தேவைப்பட்டால் நீங்கள் வசதியாக படுத்துக் கொள்ளலாம். உங்கள் உடலுக்கு எது தேவையோ அதை செய்யுங்கள். இது உங்களுக்கான நேரம். இப்பொழுது மிக மென்மையாக உங்கள் கண்களை மூடுங்கள். மணினார் வெளிப்புற காட்சிகள் மெல்ல மறைந்து உங்கள் கவனம் உங்கள் உள் உலகை நோக்கி திரும்பட்டும். தியானத்தின் போது உங்கள் மனம் அலைபாய்ந்தால் அதற்காக கவலைப்பட வேண்டாம். அது இயல்புதான். மிக அன்பாக உங்கள் கவனத்தை மீண்டும் உங்கள் சுவாசத்திற்கு கொண்டு வாருங்கள். உங்கள் முழு கவனத்தையும் இப்பொழுது உங்கள் சுவாசத்தின் மீது கொண்டு வாருங்கள். காற்று உங்கள் நாசிக்குள் நுழைவதை உணருங்கள். அதன் மெல்லிய குளிர்ச்சியை கவனியுங்கள். அந்த காற்று மெதுவாக உங்கள் தொண்டை வழியே இறங்கி உங்கள் நுரையீரலை முழுமையாக நிரப்புவதை உணருங்கள். உங்கள் மார்பு விரிவடைவதையும் வயிறு லேசாக உயர்வதையும் கவனியுங்கள். ஒவ்வொரு மூச்சும் உங்களுக்கு புத்துயிர் அளிக்கும் பிராணசக்தி. இப்பொழுது மெதுவாக மூச்சை வெளியே விடுங்கள். காற்று உங்கள் நுரையீரலில் இருந்து வெளியேறும்போது உங்கள் உடல் மெல்ல மெல்ல தளர்வடைவதை உணருங்கள். ஒவ்வொரு வெளிமூச்சிலும் உங்களிடம் இருக்கும் பதற்றம், மன அழுத்தம் மற்றும் தேவையற்ற எண்ணங்கள் அனைத்தும் உங்களை விட்டு வெளியேறுவதாக கற்பனை செய்யுங்கள். மீண்டும் ஒரு முறை ஆழமாக மூச்சை உள்ளிழுங்கள். பிரபஞ்சத்தின் சக்தியையும் அமைதியையும் உள்ளே இழுப்பதாக நினையுங்கள். நிதானமாக மூச்சை வெளியே விடுங்கள். உங்கள் பாரங்கள், கவலைகள் அனைத்தையும் வெளியேற்றுங்கள். மூன்றாவது முறையாக மிக ஆழமாக மூச்சை உள்ளிழுங்கள். இந்த நொடியில், இந்த கணத்தில் முழுமையாக இருக்க உங்களை அனுமதியுங்கள். மிகவும் மெதுவாக வெளியே விடுங்கள். உங்கள் உடல் முழுவதும் ஒரு இதமான தளர்வு பரவுவதை உணருங்கள்.
உங்கள் சுவாசம் இப்பொழுது அதன் இயல்பான நிலைக்கு திரும்பட்டும். அதை கட்டுப்படுத்த வேண்டாம். அது இயல்பாக உள்ளே வரட்டும், வெளியே செல்லட்டும். உங்கள் கவனம் அந்த சுவாசத்தின் மெல்லிய அசைவில் மட்டும் இருக்கட்டும். இந்த நிகழ்கணத்தில் உங்கள் சுவாசம்தான் உங்கள் நங்கூரம். உடல் மற்றும் மனதை ஆழமாக தளர்த்துதல். உங்கள் கவனம் இப்போது உங்கள் உடலை நோக்கி திரும்பட்டும். உங்கள் உடலில் எங்கெல்லாம் இறுக்கம் ஒளிந்திருக்கிறது என்பதை கண்டறிந்து அதை அன்பாக விடுவிக்கப் போகிறோம். உங்கள் கவனத்தை உங்கள் உச்சந்தலைக்கு கொண்டு செல்லுங்கள். அங்கே ஏதேனும் இறுக்கம் உள்ளதா? உங்கள் தலையை சுற்றியுள்ள தசைகள், உங்கள் நெற்றி, புருவங்களுக்கு இடையே உள்ள பகுதி அனைத்தையும் தளர்த்துங்கள். உங்கள் நெற்றியில் உள்ள சுருக்கங்கள் மறைந்து அது ஒரு அமைதியான ஏரியைப் போல சமதளமாக மாறுவதை உணருங்கள். இப்போது உங்கள் கண்களை சுற்றியுள்ள சின்னஞ்சிறு தசைகளை தளர்த்துங்கள். உங்கள் கண்கள் அதன் குழிகளுக்குள் மென்மையாக ஓய்வெடுக்கட்டும். உங்கள் கன்னங்கள், உங்கள் தாடை பகுதியை தளர்த்துங்கள். பல நேரங்களில் நாம் அறியாமலேயே நம் பற்களை இறுக்கமாக கடித்திருப்போம். அந்த பிடியை இப்போது விடுவியுங்கள். உங்கள் நாக்கை தளர்த்தி இயல்பாக இருக்க விடுங்கள். உங்கள் உதடுகளில் மிக மெல்லிய புன்னகை மலரட்டும். உங்கள் கவனம் இப்போது உங்கள் கழுத்து மற்றும் தோள்பட்டைகளுக்கு வரட்டும். நாள் முழுவதும் நாம் சுமக்கும் பாரங்கள் பெரும்பாலும் இங்கேதான் தங்கியிருக்கும். உங்கள் தோள்பட்டைகள் கனமாகவும் இறுக்கமாகவும் உணர்ந்தால் ஒரு ஆழமான மூச்சை உள்ளிழுத்து மூச்சை வெளியே விடும்போது அந்த பாரங்கள் அனைத்தும் உருகி ஓடுவதாக கற்பனை செய்யுங்கள். உங்கள் தோள்பட்டைகள் இலகுவாகி கீழே இறங்குவதை உணருங்கள். இந்த தளர்வு உங்கள் கைகளுக்கு பரவட்டும். உங்கள் புஜங்கள், முழங்கைகள், மணிக்கட்டுகள், விரல்கள் வரை உங்கள் கைகளில் உள்ள ஒவ்வொரு தசையும் முழுமையாக ஓய்வெடுப்பதை உணருங்கள். உங்கள் விரல் நுனிகளில் ஒரு மெல்லிய அதிர்வையோ அல்லது இதமான சூட்டையோ நீங்கள் உணரலாம். இப்போது உங்கள் கவனத்தை உங்கள் முதுகு பகுதிக்கு கொண்டு வாருங்கள். மேல் முதுகு, நடுமுதுகு, கீழ் முதுகு. உங்கள் முதுகு தண்டுவடம் முழுவதும் உள்ள இறுக்கங்கள் தளர்வதை உணருங்கள். உங்கள் முதுகு ஒரு வலுவான தூணைப் போல அதே நேரம் நெகிழ்வுத்தன்மையுடன் இருப்பதை உணருங்கள். உங்கள் மார்பு மற்றும் வயிற்று பகுதியை தளர்த்துங்கள். உங்கள் இதயம் சீராக துடிப்பதை உணருங்கள். உள்ளுறுப்புகள் அனைத்தும் ஓய்வெடுக்கட்டும். உணர்ச்சிகளால் ஏற்பட்ட இறுக்கங்கள் அனைத்தும் உங்கள் வயிற்று பகுதியில் இருந்து இப்போது வெளியேறட்டும். இந்த மென்மையான தளர்வு உங்கள் இடுப்பு பகுதிக்கு வரட்டும். உங்கள் தொடைகள், முழங்கால்கள், கெண்டைக்கால்கள் என உங்கள் கால்களின் ஒவ்வொரு பகுதியும் கனமாகவும் முழுமையாகவும் தளர்ந்து போவதை உணருங்கள். இறுதியாக உங்கள் கவனம் உங்கள் பாதங்களுக்கு செல்லட்டும். உங்கள் கணுக்கால்கள், உள்ளங்கால்கள் மற்றும் கால் விரல்கள் பூமியுடன் தொடர்பில் இருக்கும் உங்கள் பாதங்களை உணருங்கள். பூமி தாயின் ஆதரவு உங்கள் பாதங்கள் வழியே மெதுவாக உள்ளே வந்து உங்கள் உடலுக்கு ஸ்திரத்தன்மையையும் பாதுகாப்பையும் அளிப்பதாக உணருங்கள். உங்கள் உடல் இப்போது உச்சந்தலை முதல் கால் விரல்கள் வரை முழுமையான ஆழமான தளர்வு நிலையில் இருக்கிறது. ஒரு கனமற்ற இறகை போல நீங்கள் மிதப்பதாக உணருங்கள். இந்த ஆழமான ஓய்வை அனுபவிக்க உங்களுக்கு நீங்களே சில கணங்கள் அவகாசம் கொடுங்கள். சரணாகதி பயணம். இந்த ஆழமான தளர்வு நிலையில் உங்கள் மனதின் கதவுகளை திறக்க தயாராகுங்கள். இப்போது நாம் சரணாகதி பயணத்தின் இதயத்திற்குள் நுழைகிறோம். சரணாகதி அல்லது ஒப்படைத்தல் என்பது ஒரு தோல்வியோ பலவீனமோ அல்ல. அது ஒரு ஆழமான ஞானம். எல்லாவற்றையும் நம்மால் கட்டுப்படுத்த முடியாது என்பதை புரிந்து கொள்வது. வாழ்க்கையின் ஓட்டத்தோடு சண்டையிடுவதை நிறுத்தி அதன் மீது முழுமையாக நம்பிக்கை வைப்பது. உங்கள் வாழ்க்கையை ஒரு பெரிய நதியாக கற்பனை செய்யுங்கள். அந்த நதி எப்போதும் முன்னோக்கி ஓடிக்கொண்டே இருக்கிறது. சில நேரம் மெதுவாகவும் சில நேரம் வேகமாகும். இத்தனை நாளாக நீங்கள் அந்த நதியின் ஓட்டத்திற்கு எதிராக நீந்த முயற்சி செய்து கொண்டிருக்கிறீர்கள். அது எவ்வளவு களைப்பானது. இப்பொழுது அந்த போராட்டத்தை நிறுத்துங்கள். நீந்துவதை நிறுத்துங்கள். மெதுவாக நதியின் ஓட்டத்தில் உங்களை மிதக்க விடுங்கள். உங்கள் கவலைகள், பயங்கள், எதிர்பார்ப்புகள் அனைத்தையும் ஒரு பெரிய மூட்டையாக கட்டி அதை பிரபஞ்சத்தின் கைகளில் ஒப்படைப்பதாக கற்பனை செய்யுங்கள். அந்த நதி, அந்த பிரபஞ்ச சக்தி உங்களை எங்கே கொண்டு செல்ல வேண்டுமோ அங்கே பாதுகாப்பாக கொண்டு சேர்க்கும் என்று முழுமையாக நம்புங்கள். இப்போது உங்கள் மனதில் உள்ள பாரங்களை ஒவ்வொன்றாக விடுவிப்போம். முதல்ல உங்கள் கடந்த காலம், நீங்கள் செய்த தவறுகள், உங்களுக்கு ஏற்பட்ட ஏமாற்றங்கள், உங்களை வருத்தப்படுத்திய நிகழ்வுகள், இவை அனைத்தையும் உங்கள் மனக்கண்ணில் கொண்டு வாருங்கள். அவை ஒரு கனமான கல்லை போல உங்கள் இதயத்தை அழுத்தலாம். பரவாயில்லை. இப்போது அந்த ஒவ்வொரு கல்லையும் எடுத்து உங்களுக்கு அருகே ஓடும் அந்த பிரபஞ்ச நதியில் மெதுவாக போடுவதாக கற்பனை செய்யுங்கள். அவை நதியில் விழுந்து மெல்ல மூழ்கி நீரோட்டத்தில் அடித்துச் செல்லப்படுவதை பாருங்கள். அவை உங்களை விட்டு விலகிச் செல்கின்றன. நான் கடந்த காலத்தை விடுவிக்கிறேன். அதிலிருந்து கற்றுக்கொண்ட பாடங்களுக்கு நன்றி. நான் இப்போது நிகழ்காலத்தில் வாழ்கிறேன் என்று உங்களுக்குள் சொல்லிக் கொள்ளுங்கள். அடுத்து உங்கள் எதிர்காலத்தை பற்றிய பயங்கள், நடக்காத ஒன்றை பற்றிய கவலைகள், நிச்சயமற்ற தன்மை குறித்த அச்சம், உங்கள் இலக்குகள், உறவுகள், ஆரோக்கியம் பற்றிய எண்ணற்ற கேள்விகள், இவை அனைத்தும் ஒரு இருண்ட மேகக்கூட்டமாக உங்கள் தலைக்கு மேல் சூழ்ந்திருப்பதை உணருங்கள். இப்போது ஒரு ஆழமான மூச்சை உள்ளிழுத்து மூச்சை வெளியே விடும்போது ஒரு பெரும் காற்று வீசி அந்த மேகங்கள் அனைத்தையும் கலைத்து தூரமாக அடித்துச் செல்வதாக கற்பனை செய்யுங்கள். வானம் மீண்டும் தெளிவாக பிரகாசமாக மாறுவதை பாருங்கள். எதிர்காலத்தின் மீதான என் கட்டுப்பாட்டை நான் கைவிடுகிறேன். பிரபஞ்சம் எனக்கான சிறந்ததை வைத்திருக்கிறது என்று நான் நம்புகிறேன். எல்லாம் நன்மைக்கே என்று உங்களுக்குள் உறுதியாக சொல்லுங்கள். இறுதியாக மற்றவர்களை பற்றிய உங்கள் எதிர்பார்ப்புகள், அவர்கள் எப்படி இருக்க வேண்டும், உலகம் எப்படி இயங்க வேண்டும் என்பது பற்றிய உங்கள் இறுக்கமான கருத்துக்கள், இவை அனைத்தும் உங்கள் கைகளில் நீங்கள் இறுக்கமாக பிடித்திருக்கும் கயிறுகள் போல.
அவை உங்களையும் காயப்படுத்துகிறது, மற்றவர்களையும் கட்டுப்படுத்துகிறது. இப்போது உங்கள் கைகளை மெதுவாக தளர்த்துங்கள். உங்கள் விரல்களை விரியுங்கள். அந்த கயிறுகள் உங்கள் கைகளில் இருந்து நழுவி தரையில் விழுவதை பாருங்கள். நீங்கள் சுதந்திரமாக உணர்வதை கவனியுங்கள். மற்றவர்களை அவர்கள் இருக்கும் விதத்திலேயே நான் ஏற்றுக்கொள்கிறேன். என் எதிர்பார்ப்புகளை நான் கைவிடுகிறேன். அன்பை மட்டுமே நான் பகிர்கிறேன் என்று உங்களுக்குள் சொல்லிக் கொள்ளுங்கள். உங்கள் பாரங்கள் அனைத்தும் இப்போது உங்களை விட்டு சென்று விட்டன. நீங்கள் இலகுவாக, தூய்மையாக, சுதந்திரமாக உணர்கிறீர்கள். நீங்கள் இப்போது ஒரு காலி பாத்திரம் போல் இருக்கிறீர்கள். இந்த வெறுமையை பிரபஞ்சத்தின் எல்லையற்ற ஆற்றலால் நிரப்ப உங்களை அனுமதியுங்கள். பிரபஞ்சத்தை ஒரு இதமான பொன்னிற ஒளியாக கற்பனை செய்யுங்கள். அந்த ஒளி உங்களை சுற்றி எல்லா இடங்களிலும் இருக்கிறது. இப்போது அந்த ஒளி மெதுவாக உங்கள் உச்சந்தலை வழியே உங்கள் உடலுக்குள் நுழைகிறது. அது உங்கள் தலைக்குள் இருக்கும் இருளை நீக்கி அமைதியான எண்ணங்களை நிரப்புகிறது. அந்த ஒளி உங்கள் கழுத்து, தோள்பட்டைகள் வழியாக பாய்ந்து அங்குள்ள கடைசி இறுக்கங்களையும் கரைக்கிறது. அது உங்கள் இதயம் இருக்கும் இடத்திற்கு வருகிறது. உங்கள் இதயத்தில் இருக்கும் காயங்கள், வலிகள், துக்கங்கள் அனைத்தையும் அந்த அன்பு ஒளி மென்மையாக தொட்டு குணப்படுத்துகிறது. உங்கள் இதயம் விரிவடைந்து நிபந்தனையற்ற அன்பால் நிரம்புவதை உணருங்கள். அந்த ஒளி உங்கள் வயிறு, கைகள், கால்கள் என உடல் முழுவதும் பரவுகிறது. உங்கள் உடலின் ஒவ்வொரு செல்லும் அந்த தெய்வீக ஒளியால் நிரப்பப்பட்டு புத்துயிர் பெறுகிறது. நீங்கள் இப்போது வெறும் உடல் அல்ல, நீங்கள் ஒளியால் ஆனவர். பிரபஞ்சத்தின் ஒரு பிரிக்க முடியாத பகுதி நீங்கள். இந்த பிரபஞ்சம் ஒரு அன்பான தாயைப் போல உங்களை அரவணைப்பதாக உணருங்கள். நீங்கள் பாதுகாப்பாக இருக்கிறீர்கள். நீங்கள் கவனிக்கப்படுகிறீர்கள். நீங்கள் நேசிக்கப்படுகிறீர்கள். நீங்கள் தனியாக இல்லை. ஒருபோதும் தனியாக இருந்ததும் இல்லை. இந்த சரணாகதி நிலையில், இந்த ஒப்படைத்தலின் பேரமைதியில் சில கணங்கள் மௌனமாக இருங்கள். எதுவும் செய்ய வேண்டாம். எதுவும் சிந்திக்க வேண்டாம். வெறுமனே இருங்கள். இந்த இருப்பின் ஆனந்தத்தை அனுபவியுங்கள். அமைதி மற்றும் உறுதிமொழிகள். இந்த ஆழ்ந்த அமைதியான நிலையில் உங்கள் ஆன்மாவின் குரலை உங்களால் கேட்க முடியும். இப்போது சில நேர்மறையான உறுதிமொழிகளை உங்களுக்குள் மெதுவாக கூறி அதன் உண்மையை உங்கள் உடலின் ஒவ்வொரு செல்லிலும் உணருங்கள். இந்த வார்த்தைகள் உங்கள் ஆழ்மனதில் அன்பான விதைகளாக பதியட்டும். ஒவ்வொரு வாக்கியத்திற்கும் பிறகு மெல்லிய இடைவெளி விடவும். நான் பாதுகாப்பாக இருக்கிறேன். பிரபஞ்சம் என்னை வழிநடத்துகிறது. எல்லாம் என் நன்மைக்காகவே நடக்கிறது. வாழ்க்கையின் ஓட்டத்தை நான் நம்புகிறேன். என் கட்டுப்பாட்டில் இல்லாதவற்றை நான் அன்புடன் கைவிடுகிறேன். அமைதி என் இயல்பு. நான் அன்பு நிறைந்தவன், நிறைந்தவள். நான் முழுமையாக இருக்கிறேன். இந்த கணத்தில் எனக்கு தேவையானது அனைத்தும் என்னிடம் இருக்கிறது. நான் இந்த பிரபஞ்சத்தின் குழந்தை. இதன் எல்லையற்ற அன்பு எப்போதும் என்னை சூழ்ந்திருக்கிறது.
இந்த வார்த்தைகளின் ஆற்றலை உணருங்கள். இந்த உண்மைகளின் அதிர்வுகளை உணருங்கள். நீங்கள் இப்போது அச்சம் மற்றும் சந்தேகத்திலிருந்து விடுபட்டு நம்பிக்கை மற்றும் அன்பின் தளத்தில் இயங்குகிறீர்கள். இந்த உணர்வுதான் உங்கள் உண்மையான சுபாவம். இந்த அமைதிதான் உங்கள் பிறப்புரிமை. இந்த ஆழ்ந்த அமைதி இப்போது உங்களுடையது. அதை முழுமையாக ஏற்றுக்கொண்டு அதற்கு நன்றி செலுத்துங்கள். இந்த தியானத்திற்காக உங்களுக்கு நீங்களே நன்றி சொல்லுங்கள். இந்த வழிகாட்டுதலை வழங்கிய பிரபஞ்சத்திற்கும் நன்றி சொல்லுங்கள். நன்றியுணர்வு உங்கள் இதயத்தை இன்னும் விரிவடையச் செய்யும். இப்போது மெதுவாக, மிக மெதுவாக உங்கள் தற்போதைய உணர்விற்கு திரும்ப வேண்டிய நேரம் இது. இந்த ஆழமான அமைதியையும் சரணாகதி உணர்வையும் உங்களுடனே வைத்துக் கொள்ளுங்கள். இது தியானம் முடிந்ததும் முடிந்து விடுவதில்லை. இது உங்களுடன் நாள் முழுவதும் எடுத்துச் செல்லக்கூடிய ஒரு பொக்கிஷம். உங்கள் கவனம் மீண்டும் உங்கள் சுவாசத்தின் மீது வரட்டும். ஆழமான ஒவ்வொரு சுவாசத்தையும் கவனியுங்கள். உங்கள் கவனத்தை உங்கள் உடலுக்கு கொண்டு வாருங்கள். நீங்கள் அமர்ந்திருக்கும் மேற்பரப்பின் உணர்வை உணருங்கள். உங்கள் ஆடைகள் உங்கள் தோலை தொடும் உணர்வை கவனியுங்கள். உங்கள் கை விரல்களையும் கால் விரல்களையும் மிக மென்மையாக அசைக்கத் தொடங்குங்கள். உங்கள் உடலில் உயிர் சக்தி மெதுவாக பாய்வதை உணருங்கள். உங்கள் மணிக்கட்டுகளையும் கணுக்கால்களையும் மெதுவாக சுழற்றுங்கள். உங்கள் தலையை மிக மெதுவாக ஒரு பக்கத்திலிருந்து மறுபக்கத்திற்கு அசைக்கலாம். உங்களுக்கு தோன்றினால் உங்கள் கைகளை தலைக்கு மேல் உயர்த்தி உங்கள் முழு உடலுக்கும் ஒரு நல்ல நீட்சி கொடுங்கள். ஒரு நீண்ட உறக்கத்திற்கு பிறகு எழுவது போல. எப்போது நீங்கள் தயாராக உணர்கிறீர்களோ அவசரமே வேண்டாம். உங்கள் உள்ளங்கைகளை ஒன்றாக வைத்து மெதுவாக தேய்த்து அந்த இதமான சூட்டை உங்கள் மூடிய கண்களின் மீது வையுங்கள். அந்த கதகதப்பு உங்கள் கண்களுக்கு ஓய்வளிக்கட்டும். பிறகு மெதுவாக உங்கள் கைகளை எடுத்துவிட்டு உங்கள் கண்களை திறந்து உங்கள் முன்னிருக்கும் உலகத்தை பாருங்கள். எல்லாம் சற்று பிரகாசமாக, தெளிவாக, புதியதாக தோன்றலாம். இந்த அமைதியான உணர்வை, இந்த இலகுவான தன்மையை, இந்த நம்பிக்கையை உங்களுடன் நாள் முழுவதும் எடுத்துச் செல்லுங்கள். வேலை அழுத்தம், உறவு சிக்கல்கள் அல்லது எதிர்பாராத சவால்கள் வரும்போது இந்த சரணாகதி உணர்வை நினைவில் கொள்ளுங்கள். ஒரு ஆழமான மூச்சை எடுத்து நான் பிரபஞ்சத்திடம் ஒப்படைக்கிறேன் என்று உங்களுக்குள் சொல்லிக் கொள்ளுங்கள். இந்த இருபத்தைந்து நிமிட சரணாகதி தியானத்தில் என்னுடன் பயணித்ததற்கு என் மனமார்ந்த நன்றி. இந்த தியானம் உங்களுக்கு அமைதியை கொடுத்திருந்தால் இந்த முயற்சியை விரும்புங்கள், லைக் செய்யுங்கள். இது இன்னும் பலருக்கு இந்த அமைதியை கண்டடைய உதவும். மேலும் இது போன்ற தியானங்களுக்கு எங்கள் சேனலுடன் இணைந்திருங்கள். உங்கள் நாள் முழுவதும் அமைதியும் அன்பும் நம்பிக்கையும் நிறைந்திருக்கட்டும். நன்றி, வணக்கம்.